வணக்கங்க, நான் Ayyanar Jothidam, பெங்களூர்லேருந்து கண்ணன். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் பார்க்குறது, அவங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதுக்காக அவங்க ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்காம அவங்க ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி நடத்தும் கிரகங்களின் அமைப்பை வச்சு பலன் சொல்கிறது. பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு லக்னம் துலாம், நடக்கிற திசை வந்து சனி திசையில் குரு புத்தி. சனி திசை பெரிய திசை, அதனால் சனியை விட்டுருவோம். குரு புத்தி, குரு உட்கார்ந்துருக்கிறது மூணில், அமர்ந்த சாரம் வந்து சுக்கிரனுடைய பூராடம். அப்போ குரு அமர்ந்த சாரம் பூராடம் அப்படின்னாக்கா எங்க உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு கேள்வி இருக்கா அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு சொன்னார். எங்க குரு இருக்கிறது மூணில், அவர் ஒம்போதோடையும் கனெக்ஷன் ஆகிறாரு, சாரநாதன் வேற எட்டில் இருக்கார். அப்படின்னா நீங்கள் ஏதாவது வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு. சார் நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டேன் சார், வெளிநாட்டில் தான் சார் இருக்கிறேன் அப்படின்னாரு. அடுத்து இந்த ஜாதகத்துக்கு அப்படி ஒன்றும் வேறு ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் சாமி இது ரெண்டு தான் எனக்கு காட்டுது, உங்களுக்கு இதுதான் கேள்விகள், அது வேறு ஏதாவது கேள்வி இருக்கான்னு. இல்லைங்க எனக்கு இது மட்டும் தாங்க கேள்வின்னாரு. அதாவது இவருக்கு திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு கேள்வி கேட்கணும், அதே நேரம் இவர் வெளிநாட்டில் இருக்கார். அப்போ என்னங்க கேட்கணும், என்ன கேள்வி இப்போ கேளுங்க, இதான கேள்வி கேளுங்கன்னு. சார் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் இங்கே இருக்கேன், வீட்டில் ஊரில் இருக்காங்க. இப்போ நான் பேசாமல் ஒன்று நான் ஊருக்கு வந்துடட்டுமா இல்லை ஒய்ஃபை இங்கே அழைச்சிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டார். பாருங்கள், சனி திசையில் குரு புத்தி முடிய போகுது, சனி திசை முடிய போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் புதன் வந்துடும். புதனும் பாருங்கள் எட்டில் இருக்கார், அவரே பன்னெண்டாம் அதிபதி. அப்போ நான் அவருக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, சாமி இப்போ அடுத்து வரப்போகிறது புதன் திசை, புதன் எட்டில் இருக்குது. இந்த புதன் நீங்கள் வெளிநாட்டில் இருங்க, இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும். நீங்கள் உள்ளூருக்கு வந்துட்டீங்கன்னா இந்த புதனானவர் உங்களுடைய வருமானத்தில் கை வச்சிருவார், வருமானத்துக்கு நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும். அதனால் நீங்கள் வெளிநாட்டிலே இருங்க அப்படின்னு சொன்னேன்.
என்ன சார் நீங்கள் வெளிநாட்டிலன்னா இன்னும் புதன் இன்னும் கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா பத்தொம்போது இருபது வருஷம் இருக்குமே அப்படின்னாரு. ஆமாங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருங்க, அங்கே இருந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஊருக்கு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் சம்பாதிக்கிறது கஷ்டமாயிடும். உள்ளூர் வந்துட்டிங்கன்னா சம்பா வருமானத்தில் பிரச்சனை வந்துடும். அதனால் நீங்கள் வெளிநாட்டில் இருங்க, உங்கள் வீட்டுக்காரம்மா இங்கே இருக்கட்டும், அவங்கள வேணால் வேலைக்கு போக சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும், ச வேலையை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும்னு. அவங்க வேலைக்கு போனால் சம்பாதிக்க அவங்க வேலைக்கு போனால் சம்பாதிக்கலாம். அவங்கள இங்கே இங்கே வந்து அவங்கள வேலைக்கு போக சொல்லுங்கள், நீங்கள் அங்கேயே இருங்க, நல்லா சம்பாதிக்கலாங்கன்னு. இப்படி தாங்க. ஏன் வந்து அவங்கள வேலைக்கு போக சொன்னோம்னா, ஏழாம் இடமா புது ஏழாம் இடம் மனைவியா, மனைவியோட வருமானம் எட்டாம் இடமா, அங்கே போய் புதன் உட்காந்துருக்கா. அப்போ அவங்க வந்து வேலைக்கு போனால் அவங்களுக்கு அவங்க சம்பாதிக்கலாம், அவங்களும் சம்பாதிக்கலாம். இவர் வெளிநாட்டிலேருந்து சம்பாதிக்கலாம். இவர் உள்ளூருக்கு வந்துட்டால் இவருக்கு வருமானம் பாதிக்கும். இல்லை இவர் ஒய்ஃபை அங்கே அழைச்சிட்டு போனால் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் நீங்கள் அங்கே இருங்க, வீட்டில் இங்கே இருக்கட்டும், ரெண்டு பேரும் சம்பாதிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நன்றிங்க, வணக்கம்.